அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 10/1/2026 மார்கழி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 4:30 மணி வரை. சூரிய உதயம் 6:33. சூரிய லக்னம் தனுசு. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் தியானம் அல்லது பிரார்த்தனை செய்வதற்கு இன்றைய நாள் ஏற்றது. உங்களுடைய செயல்திறனுக்கு விமர்சன ரீதியான பாராட்டுக்கள் கிடைக்கலாம். உங்களின் சிறப்பான தகுதிகளை வெளிக்கொணர்ந்து வெற்றி பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களின் நகைச்சுவை அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரும். நீங்கள் திடமாக காணப்படுவீங்க. இது உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு இன்றைய நாளை நீங்கள் அமைதியாக வைத்துக்கொள்வது நல்லது. பணியிடத்தில் உங்களுக்கு கடினமான சூழ்நிலைகள் காணப்படலாம். சில சமயங்களில் நீங்கள் பொறுமையை இழப்பீங்க. உங்களின் நியாயம் சந்தேகப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க காண்பிப்பீங்க. சகஜமாக நடந்து கொள்வது நல்லது. பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக செலவுகள் ஏற்படலாம். கால்களில் வலி, தலைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை அறிவுபூர்வமாக அணுக வேண்டியது அவசியம். இன்று அமைதியின்றி காணப்படுவீங்க. இன்றைய அணுகுமுறையில் பொறுமை தேவை. நீங்கள் உங்களுடைய பணிகளை ஆற்றும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். உங்கள் குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் சில கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க நீங்கள் சிறப்புடன் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியம் மிதமாக இருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே சிறப்பு.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை நீங்கள் பெறுவீங்க. உங்களின் இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் மகிழ்விப்பீங்க. பணியில் உங்களுடைய செயல்திறன் மூலம் மேலதிகாரிகள் பாராட்டுப்படுவாங்க. பணியில் உங்களுடைய திறமைகளையும் நீங்கள் வெளிப்படுத்தலாம். உங்கள் துணையிடத்தில் இனிமையான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்தில் உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படலாம். உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாகும். நிதி நிலைமை செழிப்பாக இருக்கக்கூடியதாகும். சந்தோஷமான ஒரு மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய எதிர்காலத்திற்காக உங்களை முன்னேறி கொள்ளக்கூடிய வழிவகைகள் கிடைச்சிருக்கு. எதிர்மறையான போக்கை தவிர்ப்பதன் மூலம் நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க நீங்கள் உங்கள் சக பணியாளர்களுடன் நல்லுறவு வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணம் சம்பாதிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை நீங்கள் நேர்மறையாக கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப பிரச்சனைகள் உங்கள் துணையை சமாளிப்பதை கடினமாக நீங்கள் உணர்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். பண வரவிற்கான சாத்தியம் உங்களுக்கு கிடையாது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படலாம். உணர்வுகளை கட்டுப்படுத்தி பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணி சுமைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று சிறந்த பலன்கள் காண நீங்க திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல அகந்தை போக்க காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்க துணையிடத்துல நட்போடு நீங்க பழக வேண்டியது நல்லது. அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு.
கணுக்கால்களில் வலி, தோள்களில் வலி ஏற்படலாம். சிறிது பதட்டமாக நீங்க காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வகையில் இருக்கு. இன்று எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் எளிதாக கையாளுவீங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் பரஸ்பர அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகள் மூலம் இன்று உறவின் பிணைப்பு வலுப்படும். உங்களுடைய பங்குகளில் செலுத்தும் பணம் உங்களுக்கு லாபத்தை அதிகம். இன்று உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் சாதகமான ஒரு நாள். இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருக்கமானவர்களுடைய இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியிடத்தில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களின் செயல்திறன் மூலம் மேலதிகாரிகளின் சக பணியாளர்களால் பாராட்டு கிடைச்சிருக்கு. உங்களுடைய காதலை இன்று மாலை சந்தித்து மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருக்கலாம். இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கலாம். பண வரவு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. இன்று சுதந்திரமான ஒரு நிதி நிலைமை காணப்படுகிறது. வங்கி இருப்பு கணிசமான உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு குறைபாடும் உங்களுக்கு இருக்காது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியின்மை காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தி கொள்வதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். எதிர்கால வளர்ச்சி குறித்து நீங்கள் கவலைப்படுவீங்க. பணி சுமை அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களால் இன்று சிறப்பாக நீங்கள் திட்டமிட வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படும். கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பலன்கள் தாமதமாக கிடைக்கும் சூழ்நிலைகள் காணப்படுகிறது. இன்று மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் காணப்படாது. இன்று அதிகமாக எதிர்பார்க்க கூடாது. இன்று பணிகள் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை பராமரிக்க தவறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைக்க இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.